அனைவருக்கும் வணக்கம். அதில் 3 வாழைக்காய் இருக்குது. இந்த வாழைக்காய் வந்து ஒரு 65 செய்யலான்னு இருக்கோம். இந்த வாழைக்காய் வந்து 3 இருக்குது. அந்த மாதிரி மசாலா வந்து இப்போ ரெடி பண்ணிக்கலாம். தோலை க்ளீனாக வந்து தோல் செதுக்கிட்டு ஃபஸ்ட்டில் கழுவிடணும். தோல் செதுக்கிட்டு கட் பண்ணிட்டு ஒரு 65 செஞ்சிடலாம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். கடல மாவு ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கோம். கார்ன்ஃப்ளவர் மாவு, அதாவது சோள மாவு 2 டீஸ்பூன். இது பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், சால்ட் வந்து ஒரு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கோம். பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை எடுத்திருக்கோம். தயிர் வந்து ஒரு 20 மில்லி போட்டிருக்கோம், அவ்வளோதான். மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், இஞ்சி விழுது அரை டீஸ்பூன், மிளகு ஜீரகத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்திருக்கோம். கரம் மசாலா அரை டீஸ்பூன், மல்லி தூள் ஒரு டீஸ்பூன், அவ்வளோதாங்க. அது கூட வந்து முட்டையை சேர்த்துக்கலாம். இந்த முட்டையை சேர்த்து நல்லா க்ளீனாக கலந்துக்கலாம். இந்த முட்டையை சேர்த்தாச்சுங்க. இப்போ நல்லா கலக்கிடலாம். நல்லா கலந்துட்டு வாழைக்காய் வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே கட் பண்ணிட்டு டேரெக்டாக நம்ம தண்ணியில் போடாமல் உடனே இதில் போட்டு நல்லா கலந்துடலாம். ஓகேங்களா? மசாலா நல்லா கலந்துட்டு உப்பு காரம் எப்படின்னு செக் பண்ணிவிட்டு உடனே போட்டு நல்லா கலக்கி ஊற வச்சுட்டு க்ளீனாக ஒரு வாழைக்காய் 65 செஞ்சிடலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்த மசாலா உப்பு போட்டோம், சால்ட்டும் சேர்த்துருக்கோம். ஒரு பாதி எலுமிச்சை சேர்த்துக்கலாம். எலுமிச்சை பழம் ஒரு பாதி சேர்த்துட்டு க்ளீனாக கலந்துருங்க. கலந்துட்டு அடுத்து நம்ம வாழைக்காய் வந்து ரெடி பண்ணிடலாம். ஓகேங்களா? வாழைக்காய் ராவ் banana அப்படி நல்லா கலந்துங்க. Raw banana 65 special today. Okay, வாழைக்காய் வந்து கழுவிடலாம். வாழைக்காய் கழுவிட்டு க்ளீனாக தோலை எடுத்துடலாம். வாழைக்காய் பாருங்க, தோலை வந்து க்ளீனாக எடுத்துடலாம். தோலை எடுத்துகிட்டு நம்ம அப்படியே கட் பண்ணி எந்த அளவுக்கு நீங்கள் சைஸ் வேணுமோ சைஸ் கட் பண்ணி போகிறோம். பாருங்கள், இது போல் தோலை எடுத்துடலாம். அப்படியே இந்த பக்கமாக இருந்தோம் தோலை கொஞ்சம் எடுத்துடலாம். இதே போல் சுத்தமாக தோலை எடுத்துடலாம். இந்த 3 வாழைக்காய் வந்து நல்லா தோல் சேர்த்துக்கலாம், செதுக்கிட்டோம். இது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ நீட் இடத்துல நான் கட் பண்ணுறேன். சைஸ் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த சைஸ் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நீங்கள் சைஸ் தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம்.
நீட்டாக கட் பண்ணிட்டு அப்படியே சைஸ் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரு வாழைக்காய் வந்து எவ்வளோ பீஸ் பார்த்தீங்கன்னா 10 பீஸாக கட் பண்ணியிருக்கோம்.
Received Paytm payment of.
ஒரு வாழைக்காய் வந்து ஒரு 10 பீஸாக கட் பண்ணியிருக்கோம். அப்படியே மசாலா போட்டுடலாம். போட்டு அப்படியே கலக்கிக்கலாம். ஓகேங்களா? நம்ம தண்ணியில் போடாமல் அப்படியே உடனே சீக்கிரமாக கட் பண்ணிட்டு உடனே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த வாழைக்காய் வந்து எல்லாம் போட்டாச்சுங்க. அப்படியே கட் பண்ணி டேரெக்டாக போட்டோம், தண்ணியெல்லாம் போடல. இப்போ அந்த மசாலா வந்து நல்லா கலந்துடலாம். கலந்துட்டு நல்லா வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் அப்படியே எண்ணெயில் போட்டு ஒரு 65 செஞ்சு எடுத்துடலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. மசாலா நல்லா தடவிடுங்க. தடவி எண்ணெயில் போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான raw banana 65 ready. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. நல்லா கலந்தாச்சு. அப்படியே ஊறட்டும். அந்த வாழைக்காய் வந்து நம்ம க்ளீனாக கட் பண்ணிட்டு மசாலா வந்து க்ளீனாக போட்டிருக்கோம். அப்படியே வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தால் சூப்பராக வந்து ரா banana 65 ரெடி ஆகிடும். ஓகேங்களா? வாழைக்காய் 65 செஞ்சிடலாம். இப்போது நல்லா மசாலா நல்லா ஊறிக்கு நல்லா கலராக வந்திருக்கு. எண்ணெய் வச்சுக்கோ ஒரு இமிச்சட்டில் அப்படியே க்ளீனாக வந்து ஃப்ரை பண்ணிடலாம். இப்போது இது மசாலா நல்லா ஊறிச்சு. அப்படியே க்ளீனாக வந்து ஃப்ரை பண்ணிடலாம். அடுத்தபடியாக இன்னொரு டைம் வந்து இந்த பச்சை மிளகாயும் அடுத்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கும் எப்படி செய்யுதுன்னு காமிக்கிறேன். அது கூட அது போல் செய்யலாம் சூப்பராக. இது பார்த்தீங்கன்னா வீட்டில் வாங்கி வச்சு அப்படியே வீட்டை க்ளீனாக மொஞ்சு வந்துகிட்டு இருக்குது. விட்டா வீட்டிலேயே செடி ஆகிடும் போல் இருக்குது. இது வாழைக்காய் முடிஞ்ச உடனே அடுத்தபடியாக இந்த பச்சை மிளகாயும் இந்த வாழைக்காயும் போட்ட வேண்டியது தான். ஓகேங்களா? இப்போ எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒன்று ஒன்றா போட்டுடலாம். இப்போ ஒரு பீஸாக எடுத்து போடுங்க. க்ளீனாக வேகட்டும்.
இதான் நல்லா வேகட்டும். இவ்வளோ வரைக்கும் போதும். நல்லா வெந்ததுக்கப்புறம் மிச்சம் பார்க்கலாம். இப்போ திருப்பி விட்ருங்க. இதை நல்லா நல்லா திருப்பி விடுங்க. நல்லா க்ளீனாக வேகட்டும். நல்லா வேகட்டும் அப்படியே. அவ்வளோதாங்க, நல்லா வெந்துகிட்ருக்கு. எடுத்துடலாம். இதே போல் எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். ஓகேங்களா? சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக raw banana 65 recipe super டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். மசாலாலாம் கரெக்டாக கலந்துருக்கும். டேஸ்ட் அருமையாக இருக்கும். போட்டுடலாம். இப்போ ஒரு முறை போட்டு எடுத்துட்டோம். ரெண்டாவது முறை போட்டுடலாம். இல்லை ஒரு பீஸாக போட்டுங்க, ஒன்றும் இல்லை. ஒன்றா போட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும். ஒரு 3 டைம் போட்டால் போதும். 3 வாழைக்காய் இல்லைங்களா? ஒரு வாழைக்காய் ஒரு டைம் கணக்கு. 3 டைம் போட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இதுதாங்க, இவ்வளோ போதும். நெக்ஸ்ட் டைம் இன்னும் இருக்கிறது நெக்ஸ்ட் டைம் போட்டுடலாம். ஓகேங்களா? அப்படியே திருப்பி விட்டுங்க. ஒன்றா திருப்பி திருப்பி விட்டுங்க. அப்போ நல்லா வேகும், கரெக்டாக இருக்கும். நீங்கள் திருப்பாக விட்டிங்கன்னா சரியாக வெந்து வேகாத மாதிரி இருக்கும். அது நல்லா திருப்பி விட்டிங்கன்னா நல்லா க்ளீனாக வேகும். ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் சூப்பராக வேகும். அப்புறம் நல்லா கரெக்டாக க்ளீனாக வேகும். ஓகேங்களா? நல்லா வேகட்டும். அப்படியே இப்போ எடுத்துடலாங்க. நல்லா வெந்திருக்கு. இதே போல் ஒரு 3 வாழைக்காய் இருந்தால் போதுங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு 10 பேர் தான் சாப்பிட்லாம், 5 பேர் தான் சாப்பிட்லாம். நம்ம சாப்பிடும்போது அது சூப்பராக வந்து சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? அப்படியே மொறு மொறுன்னு சூப்பராக செஞ்சிடலாம். அடுத்து பாருங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஒரு 2 3 டைம் தான் போடலாம். அப்படியே போட்டு போடலாம் இதை.
லாஸ்ட்டாக இருக்கிற அந்த மாவுலாம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அந்த மாவு அப்படியே குறைச்ச மாதிரி எடுத்து போட்டுருங்க. இந்த மாவில் அதை கூட ஒட்டின்னு கரெக்டாக வந்துடும். இவ்வளோ தாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. போட்டு எடுத்துடலாம். இப்போது அந்த வேக வேக அப்படியே க்ளீனாக திருப்பி விடுங்க. திருப்பி விடுங்க, எல்லாத்துக்கும் கரெக்டாக வேகும். கரெக்டாக வந்துடும். டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், நீங்களே வீட்டில் வாழைக்காய் இருந்தால் இதே போல் இதே மசாலாவோட நீங்கள் அப்படியே க்ளீனாக வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் லைக் ஆன் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஒன்று ஒன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? வாழைக்காய் எல்லா வீட்லையுமே கிடைக்கும். எல்லாமே கிடைக்க வேண்டியது தான். என்ன வீட்டில் இருந்தால் மரத்தில் கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இல்லை அப்படின்னா ஒரு 10 ரூபா ஒரு வாழைக்காய், இல்லை ஒரு எல்லாத்துல 10 ரூபா வைக்கிறாங்க, சில 5 ரூபா வைக்கிறாங்க. ஒரு 3 வாழைக்காய் வாங்கினா போதுமாக இருக்கும். இது போல் செஞ்சுருந்தா கட் பண்ணி செஞ்சிட்டிங்கன்னா ஒரு குடும்பத்தில் எல்லாருமே சாப்பிட்லாம். அருமையான டேஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? இந்த வாழைக்காய் சாப்பிட்றத பார்த்தீங்கன்னா அந்த மலச்சிக்கல் பிரச்சனைகள் இருக்காது, வயிற்றை சுத்தப்படுத்தும். இதில் கூட பார்த்தீங்கன்னா அந்த வாழைக்காயில வந்து பல நன்மைகள்லாம் இருக்குது. ஓகேங்களா? இவ்வளோதாங்க. இன்னும் 2 நிமிஷம் வந்தோன்னா எடுத்துடலாம். இப்போ அவ்வளோதாங்க. இப்போ வெந்துருச்சு, இறக்கிடலாம். அப்படியே சூடாக மொறு மொறுன்னு சூப்பராக 3 வாழைக்காயெல்லாம் எவ்வளோ செஞ்சுருக்கு பாருங்கள். 3 வாழைக்காய் தான் எவ்வளோ செஞ்சுருக்குன்னு பாருங்கள் இப்போ. ஓகேங்களா? ஒரு குடும்பமே சாப்பிட்லாம். சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். பாருங்கள், வாழைக்காய் 65 செஞ்சாச்சு. சூப்பர் டேஸ்ட்டில். நீங்களும் வீட்டில் வாழைக்காய் இருந்தால் இல்லைனா வாங்கிட்டு வந்து கூட இதே போல் செய்யுங்க. செஞ்சு பாருங்கள். அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உங்கள் குடும்பத்தில் எல்லாருமே சாப்பிட்லாம். ஓகேங்களா? ஒரு ஒரு வாழைக்காய் வந்து ஒரு 10 பீஸாக கட் பண்ணிக்க. இது வந்து குறைஞ்சி ஒரு 30 பீஸ் வரும். ஒரு குடும்பத்தில் எல்லாருமே சாப்பிடலாம் தாராளமாக. டேஸ்ட்டும் அருமையாக இருந்த நம்ம சிக்கன் 65 காபி செஞ்சு எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். ஓகேங்களா? செஞ்சு சாப்பிடுவது கண்டிப்பாக கவனம் சொல்லுங்கள். எப்படி இருக்குன்ட்டு அப்படியே சாப்பிட்டு பார்த்துடலாம். டேஸ்ட்டு சூப்பர் டேஸ்ட்டில் தான் இருக்குது. நம்ம சிக்கன் 65 செஞ்சு எப்படி இருக்கும் அதே போல் டேஸ்ட்டில் மசாலா வந்து கரெக்டாக கலந்திங்கன்னா சூப்பராக அருமையாக இருக்கும். நீங்களே செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், நீங்கள் தேவைப்பட்டால் எலுமிச்சை பழம் அப்படியே மேலே கலந்து விட்டுக்கலாம். இல்லை அப்படியே சாப்பிட்றதாலும் உங்கள் இஷ்டம் தான். ஓகேங்களா? வாழைக்காய் இருந்தால் இதே போல் ஒரு வாழைக்காய் ராவ் banana 65, வாழைக்காய் 65 இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக செஞ்சுருக்கோம், மொறு மொறுன்னு. ஓகேங்களா? வாழைக்காய் banana raw banana recipe 65, வாழைக்காய் 65 இதே போலவே செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். ஓகேங்களா?